ராசிக்கார ராசிக்கார்களே நீங்க இது நாள் வரைக்குமே மனசுல நிறையவே வேதனை பண்றீங்க கஷ்டப்பட்டு இருக்கீங்க காயப்பட்டிருக்கீங்க முக்கியமா சொல்ல போனா இந்த மேசராசிகளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இப்ப எடுத்துக்கிட்டா கூட இவர்களுடைய வாழ்க்கையில மனசுல நிறைய விதமான குழப்பங்களும் எண்ணங்களும் வருது முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்திருக்கவே நடந்திருக்காது ஆனா யோசனைகள் மட்டும் வர ஆரம்பிச்சிடும் முக்கியமா சொல்ல போனா ஒரு சில விஷயங்கள் இவருடைய வாழ்க்கையில மனசுல தப்பான எண்ணங்களாகவும் உதயமாகும் இல்லை இது நம்மளுடைய கேரக்டரை இது கிடையாது நம்ம இப்படிலாம் செய்ய மாட்டோமே இப்படிலாம் யோசிக்க மாட்டோமேயே இப்படி யோசிக்கிறோன்ற அளவுக்கு இவருடைய மனசுல பலவிதமான எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சிடும் அதற்கு முக்கியமான காரணமே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் அதாவது இந்த மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில இவர்கள் சுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே இவங்க கிட்ட பலவிதமான விஷயங்கள் பேசுவது அப்படி சொல்வதுன்னு செய்ய போய் இப்போ இவருடைய கேரக்டரை மாறி போய் தாங்க இருக்குதுன்னு சொல்லணும் மேச ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க அந்த ஒரு முடிவை அதாவது அவங்க ஒரு விஷயத்த முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எப்படிப்பட்டாவது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நான் செஞ்சு காமிப்பேன் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல முயற்சி பண்ணி அதுல வெற்றி பெறுவதற்காக போராடுவாங்க என்னதான் இந்த மேசராசிக்காரர்கள் அந்த ஒரு விஷயத்துக்காக பயங்கரமா கஷ்டப்பட்டு போராடினாலும் அதுக்கு இடையில வரக்கூடிய சில நபர்கள் இவர்களை வச்சு அவர்கள் வாழ்க்கையில முன்னேறிடுவாங்க ஆனா கடைசில ஏமாந்து நிற்பதும் ஏமாற்றப்பட்டு நிற்பதும் இந்த மேசராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க வாழ்க்கையில இது போல பல விஷயங்கள்ல இவர்கள் ஏமாற்றப்பட்டு கஷ்டத்தையும் துன்பத்தையும் வாழ்க்கையாக சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள் மேசராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட கடன் பிரச்சனை காரணமா ஒரு ஒரு நாளும் கண்ணீரோட உள்ளதாங்க இருக்கிறாங்க முக்கியமா ஒரு நாள் இவங்க வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படின்னா அந்த வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள அந்த ஒரு நாளுக்குள்ளேயே இவர்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாத சண்டைகள் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத குழப்பங்கள்னு என்னென்ன நடக்குமோ எல்லாமே நடந்துருவாங்க இவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவ்வளவு கஷ்டமா இருக்கும் மன உளைச்சலே ஆயிடுவாங்க ஏன்னா அந்த அளவுக்கு மேசராசினுடைய வாழ்க்கையில தினமும் துன்பங்களும் கஷ்டங்களும் நாளுக்கு நாள் அதிகரிச்ச மண்ணமாவே இருக்கு இவர்களுக்கு வாழ்க்கையில என்னைக்காவது ஒருத்தராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா நம்முடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு நமக்காக யாரும் இருக்க மாட்டாங்கள எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் ஆனா யாருமே இவர்களுக்கு உதவி செய்வதற்கோ இல்லை இவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்றதுக்காக இவங்களை காப்பாத்துவோம்ன்றதுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் யாருமே செய்வதில்லைங்க நீ எப்படியோ போப்போம் எனக்கு என்ன வந்துச்சு உங்க கஷ்டம் பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவர்களை இன்னைய நாள் வரைக்குமே எல்லோருமே பாக்குறாங்க காயமும் படுத்துகிறாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கூட இவங்களை புரிஞ்சுக்கிறது கிடையாது இவங்க கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக உதவி செய்வதற்கு கூட ஒருத்தங்க கூட வருவது கிடையாதுங்க நீ கஷ்டப்பட்டா என்ன கவலைப்பட்டா எனக்கு என்னப்பா நீ ஓ வாழ்க்கை வாழ்ற நான் ஏ வாழ்க்கையை வாழ்றேன் என்னோட என்ன ஏதுக்கு இதுல இழுக்கு அப்படின்ற மாதிரி இவர்கள் அவங்க கிட்ட எவ்வளவு சொன்னாலும் சரிங்க அதை கேட்கறதாக மனசுல கிடையவே கிடையாது நாளுக்கு நாள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில துன்பங்களை மட்டுமே வாழ்ந்து கஷ்டப்பட்டு பிரச்சனைகளை வாழ்க்கையாக வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டங்களை பட்ட மேசராசினுடைய வாழ்க்கை மாறவே மாறாதுன்னு சொன்னாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தாங்க உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையின அனைத்துமே மாறி நல்லது நடக்க போகுது நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் பெறக்கூடிய நாளாகவும் நல்லது நடக்கக்கூடிய நாளாகவும் இனி வரக்கூடிய காலங்கள் அமையும் இது உங்களுக்கு கடினமா இருக்கலாம் சில நாட்கள்ல நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தே மாறிடுச்சேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவீங்க ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்களை போகுது சரி இந்த மேசராசனுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றம் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கைய வாழப் போகிறா என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பிலும் இது வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறேன்ற போதும் சென்னை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷ ராசிக்கார அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமே எங்க தெரியுமா ஆரம்பிக்கு நீங்க இது நாள் வரைக்குமே வேலைக்கு போற இடத்துல நிம்மதியை வேலை பார்க்க முடியாம அங்க இருக்கக்கூடிய சில நபர்களால வேலையை விட்டு வெளியே வர வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தீங்க முக்கியமா வேலைக்கு போனாலே சந்தோஷம் இல்லாத அளவுக்கு தான் நீங்க அங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஆரம்பிக்கும் நீங்க இனி வேலைக்கு போறீங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஏதாச்சும் ஒரு வெளியூர் பயணங்கள் போனா கூட அது அனைத்திலுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகளையும் நல்வழிப்படுத்தக்கூடிய விதமாகவும் தான் அமையும் இதற்கு முன்பு எல்லாம் பல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதே நடக்காம தான் இருந்துச்சு என்ன செஞ்சாலும் சரிங்க அதுல உங்களுக்கு கஷ்டம் பிரச்சனை துன்பம்ன்ற மாதிரியே வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசுராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் போறது வெளியூர் பயணங்கள்ல வேலை சம்பந்தப்பட்டதுக்காக போறது தொழில் சம்பந்தப்பட்டதுக்காக எந்த ஒரு விஷயத்துக்காக போனாலும் சரிங்க அது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நீங்க இது நாள் வரைக்குமே கஷ்டப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முழுவதுமான தீர்வுகளை நீங்க சந்திக்க முடியும் நீங்க நினைச்சு பார்த்த பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நடக்கும் இது உங்களுக்கான வாழ்க்கையாகவே மாற்றக்கூடிய நாளாக அமைய போகுது இப்படிப்பட்ட வாழ்க்கைக்காக தான் நீங்க இத்தனை நாட்கள் காத்திருந்தது போல உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதும் சொன்னா நீங்க நம்புவது கடினமா இருக்கும் ஆனா கட்டாயமா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலையும் ஏதாச்சும் ஒரு ஏமாற்றங்களையும் தேவையில்லாத குழப்பங்களையும் நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க முக்கியமா நீங்க என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் உங்களை அசிங்கப்படுத்துவதில் அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட நீ வரக்கூடிய காலங்கள்ல மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கனவாக மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நினைவாக போகுது நீங்க யார்கிட்ட இனி உதவிகள் கேட்டாலும் சரிங்க ஏன் எதுக்குன்னு கேட்காம உங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க இதற்கு முன்பெல்லாம் சில நபர்கள் உங்களை உதவின்னு போய் கேட்டாலும் சரிங்க நான் ஏன்ப்பா உனக்கு பண்ணணும் நீ யாருப்பா அப்படின்ற மாதிரி கேட்டு உதவி செய்யாமல் இருப்பாங்க அதுவும் தெரிஞ்ச நபர்கள்ட்ட போய் கேட்டால் கூட அப்படிதான் இருப்பாங்க ஆனால் இப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க ஆரம்பிக்கும் நீங்கள் யாருக்காக உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்தீங்களோ யாருக்காக எல்லாத்தையும் செஞ்சீங்களோ அவர்கள் உங்களை புரிஞ்சுக்காம உங்களை ரொம்பவே காயப்படுத்தியிருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைச்சு உங்களுடைய வழி வாழ்க்கையில ஒரு புதிய வழி என்பதை பிறக்க போகுதுங்க நீங்க இனி தொட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லதாகவே இருக்கும் உங்க வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போகும் இங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்ல நல்லது நடக்கும் பிரச்சனைகள் வீட்டுல பணத்தப்பட்ட பிரச்சனைகள்னால நீங்க தினமும் கண்ணீரோட தான் இருந்திருப்பீங்க முக்கியமா பணப்பிரச்சனைனால நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய முடியாம போயிருக்கும் பணக்கஷ்டத்தினால உங்களை நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா மிதிச்சு அப்படியே அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சேவைப்பாங்க நீங்களும் வேற வழி இல்லாம செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க சில நபர்கள் உங்களை மிரட்டவும் செஞ்சிருப்பாங்க பணத்துக்காக நீ இப்ப இதை செய்யல அப்படின்னா இந்த பணப் பிரச்சனை ஊருக்கு கொண்டு வந்துடுறேன் வீதிக்கு கொண்டு வந்து அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டு இருப்பாங்க அது மட்டும் இல்லங்க இந்த பண கஷ்டத்தினால இவங்க நிறோற்றம் நிற்க வேண்டிய எல்லாமே கிட்டத்தட்ட தள்ளப்பட்டாங்க வாழ்க்கையில பண கஷ்டம் என்பது ஒரு ஒருத்தருக்குமே ரொம்ப பெரிய கஷ்டம் தான் ஆனா அதுல இவர்களுக்கு பெரும் துன்பங்களை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு இந்த பண கஷ்டம் இப்ப வரைக்குமே இந்த பண கஷ்டத்தில இருந்து உங்களால தப்பிக்க முடியலன்றது யதார்த்தமான ஒரு உண்மை ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்களும் சரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தும் சரி முழுவதுமான தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலுமே முன்னேற்றம் என்பது இருக்கும் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க என்ன ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க அதை யாராவது ஒருத்தங்க தப்பா தப்பு அப்படின்ற மாதிரியும் சொல்வதும் நீங்க முடிவு எடுக்க போனாலே அதை குறை கண்டுபிடிச்சு உங்களை அவமானப்படுத்துவதிலையும் நிறைய வேலைகளை செஞ்சாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒண்ணு ஒன்னா உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க ஆரம்பிக்கும் நீங்க என்ன செஞ்சாலும் சரிங்க இதற்கு முன்பு யாருமே இருக்க மாட்டாங்க ஆனா நீங்க இனி எந்த ஒரு சின்ன விஷயத்த செஞ்சாலும் உங்களை பாராட்ட ஆரம்பிப்பாங்க நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் குடும்பத்துக்குள்ள என்னடா நடக்கும் குடும்பத்துக்குள்ள கடன் பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே தீர்வே கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ரொம்பவே பயந்துருப்பீங்க குடும்ப கஷ்டத்தினால நீங்க நிறைய விஷயங்கள் தவறாகவும் செஞ்சிருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும் குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறதே அப்படின்ற மாதிரி பயத்துலையும் கவலைகளையும் நீங்க தவியாத விஷயங்கள்ல அதை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்க நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க முடியும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமாகவும் பிரச்சனையாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லையும் இனி வரக்கூடிய காலங்களில தீர்வுகளை கண்டிப்பீங்க நீங்க இனி எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரிங்க உங்களுக்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் உதவிகள் புரிய ஆரம்பிப்பாங்க குடும்ப கஷ்டங்கள் தீர்வதோடு குடும்பத்துல தேவையில்லாத